ஸ்ரீ குருப்யோ நமஹ. SVKRT channel ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே நமஸ்காரம். நம் சேனல் சார்பா முதல் முறையா இப்போ ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கோம். ரொம்ப அற்புதம். வாழ்க்கையில இந்த பயணத்துல நீங்க எல்லாருமே இணையணும் அடியனோட அற்புதமான ஒரு வேண்டுகோள். ஏன்னா எல்லா ஸ்தலத்துக்கும் நம்மளால போக முடியும் அப்படின்னா பகவான் அனுகிரகம் இருந்தா சத்தியம் முடியும். அப்படி போக முடியல, நம்ம பார்க்கவாதுக்கு நம்ம இப்பிறவில ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதை உத்தேசம் பண்ணி தான் இப்போ நம்ம சேனல் சார்பா உலகமெங்கும் நிறைய அற்புதமான திவ்ய தேசங்கள், ஆழ்வார் பாடிய ஸ்தலங்கள், அது மட்டும் இல்லாம நாயன்மார்கள் வாழ்ந்த ஸ்தலங்கள், அற்புதமான சொல்லக்கூடிய நிறைய சிவஸ்தலங்கள், வைஷ்ணவ ஸ்தலங்கள் எல்லாம், சக்தி வாய்ந்த அம்மன் ஸ்தலங்கள் எல்லாமே இனி இந்த சேனல் மூலியமா நிறைய பார்க்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீ குருப்யோ நமஹ. SVKRT channel ஆன்மீக அன்பர்களுக்கு இந்த இனிதான பயணத்துல நம்ம வந்திருக்கக்கூடிய க்ஷேத்திரம் அற்புதமான மிகவும் பிரம்மாண்டமான க்ஷேத்திரமான 108 திவ்ய தேசத்திலே 58வது திவ்ய தேசமான திருநின்றவூர்ல இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாள். அற்புதமான இந்த தாயாரோட நாமம் என்னை பெற்ற தாயார். இந்த ஸ்தலத்தோட மகிமை இன்னும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத என்னோட வாயால சொல்றதை விட இந்த தாயார் சன்னிதானத்தோட பிரதான பட்டாச்சாரியர் மதிப்புக்குரிய திரு பாலாஜி பட்டாச்சாரியர் அவர் மூலியமா இந்த க்ஷேத்திரத்தோட மகிமையை தெரிஞ்சுண்டு வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஆனந்தத்தை அடைவோம். வாங்க, மேலும் நம்ம ஆலயத்தை போய் பார்க்கலாம். நமஸ்காரம்.
அபிமாம் வருண தீர்த்த தடாவாசாம் வந்தே மத் சவித்ரின்னு, மத் சவித்ரின்னு சமஸ்கிருதத்திலும் என்னை பெற்ற தாயார்னு தாயாருடைய திருநாமம். ஒரு காலத்துல ஸ்ரீவைகுந்தத்துல பிரணய கலயமானது ஏற்பட்டது. அந்த பிரணயகலயத்தும் பொழுது தாயாரானவள் இங்கு வந்து நித்தியவாசம் பண்ணதாக ஒரு ஐதீகம். தாயாரானவள் இங்கு வந்து நித்தியவாசம் பண்ணதனாலதான் இந்த ஊருக்கு தமிழ்ல திரு நின்ற ஊர், திருமகளானவள் நித்திய வாசம் பண்ண ஊர்னால இந்த ஊருக்கு திரு நின்ற ஊர்னும், சமஸ்கிருதத்துல ஸ்ரீ அப்படின்னா லக்ஷ்மின்னு ஒரு பொருள் இருக்கு. லக்ஷ்மியானவள் ஸ்ரீயானவள் இங்கு வந்து நித்தியவாசம் பண்ணதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு சமஸ்கிருதத்துல ஸ்ரீ நிவாச க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்றான். பெருமாளுக்கும் தாயாருக்கும் பிரணயங்களை ஏற்பட்டு தாயார் புரிஞ்சு வந்தனால பெருமாள் கஷ்டப்பட்டு வருணன் சமுத்திரராஜன் ரெண்டு பேரும் பெரியவர் சொல்றார். சமுத்திரராஜன் தான் தாயாருடைய அப்பா. பார்க்கடல்ல இருந்து தான் தாயார் தோன்றினா சமுத்திரராஜன் தான் தாயாருடைய அப்பா. அப்பாவே இங்க பொண்ணை பார்த்து என்ன பெற்ற தாயே நீ ஸ்ரீ வைகுந்தத்துக்கு வந்துருமான்னு அப்பாவே பொண்ணை பார்த்து இங்க என்ன பெற்ற தாயேன்னு கூப்பிட்டதுனால இங்கு தாயாருக்கு என்னை பெற்ற தாயார்னு திருநாமம் ஏற்பட்டது. வருணனுக்கும் சமுத்திரராஜனுக்கும் தாயார் பிரத்யட்சமா காட்சி கொடுத்த பிரதிபலனா இங்க வருணனே புஷ்கரணியாக தோன்றி வருண புஷ்கரணியானது ஏற்பட்டது. தாயார் இங்க நித்தியவாசம் பண்ற ஐதீகத்தினால இந்த க்ஷேத்திரத்துக்கு ஸ்ரீ நிவாச க்ஷேத்திரம், ஸ்ரீ நிவாச விமானம், ஸ்ரீ நிவாச நிலையம்னு எல்லாமே ஸ்ரீ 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 தாயாருடைய திருநாமத்தால மட்டும் விளங்குறது. 108 வைணவ திவ்யதேசங்கள்ல 58வது திவ்யதேசம் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். அந்த திருமங்கையாழ்வார் மங்களாசாசனத்துக்கும் இங்க தாயார் தான் காரணம். பெருமாளும் தாயாரும் நிஷ்டையில் இருக்கும்போது திருமங்கையாழ்வார் வந்து பார்த்துட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் கருட அனந்த விக்ஷக்ஷேனன் மூலியமா தெரிய வர தான் நிர்மாணிச்ச இந்த ஸ்ரீ நிவாச கஷேத்திரமானது திவ்யதேசமா இருக்கணும்னு சொல்லி பெருமாள் அமிச்சு இன்னைக்கு மாமல்லபுரம்னு சொல்லக்கூடிய திருக்கடல் மல்லையில போய் ஒரு பாசுரத்தையும், திருவாரூர் பக்கத்துல இருக்க திருக்கண்ண மங்கையில போய் ஒரு பாசுரத்தை வாண்ட சொல்லி ரெண்டு பாசுரத்தோட இந்த க்ஷேத்திரத்தை விதேசமாக்கிறது மகாலட்சுமி தான். அது மட்டும் இல்லாம இங்க பெருமாளை வரச்சி தபஸ் செய்து பெருமாளை வரவச்சு பக்தர்களுக்கு ஆவியான பெருமாள், பக்தர்களுக்கு உயிரான பெருமாள்னு பக்த பக்சலனாக இங்க பெருமாள் ஆறடியில சேவை சாய்க்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, எந்த க்ஷேத்திரத்திலும் இல்லாம இங்க ஆதிசேஷன் 5 தலையோட சுரூபமா காட்சி தர ராகு கேது நிவர்த்திக்காகவும் கால சர்ப்ப தோஷத்துக்காகவும் இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிண்டா நல்ல பலன் கிடைக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்க வந்து ஆதிசேஷனை வேண்டிண்டா நல்ல பலன் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாம தாயாருக்கு இங்க ஒரு எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்தை வச்சு ஆத்திலேயே வச்சு நம்ம 9 கட்டத்துல பூஜை பண்ணோம்னா நல்ல பலன்கள். திருமணம் ஆகாதவருக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களும், கல்வி செல்வம் பொருட்செல்வம் எல்லாமே மகாலட்சுமி தரதாக ஒரு ஐதீகம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.